அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போகிறத விட இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் டெய்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சபரிமலையோட டெய்லி அப்டேட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். புல்மேட்டு பாதையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பம்பா வழியாக இருக்கட்டும், எல்லா வழியோட அப்டேட்டும் நம்ம டெய்லி அப்டேட்டாக நம்ம இன்ஸ்டாகிராமில் தான் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை 3 கோடி பேர்த்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான். அது இல்லாமல் இப்போ நம்ம ஒரு 85,000 ஃபாலோவர்ஸ்க்கு மேலே இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்துட்டோம். ஸோ புல்மேட்டு பாதையோட முழுக்க முழுக்க அப்டேட்டு, இன்றைக்கி பம்பாவில் எவ்வளோ கூட்டம் இருக்குது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சேம் இதே நேம் தாங்க, உனக்கு தெரியாத தமிழா அப்படிங்கிறதா இன்ஸ்டாகிராமோட ஐடியோட நேமும். ஸோ அதனால் டெய்லி அப்டேட்டு என்னால் ரெண்டுத்துலேயும் போட முடியல, யூடியூப்லேயும் போட முடியல, இன்ஸ்டாகிராம்லேயும் போட முடியல. இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடி பேர்த்துக்கு பார்க்கறதுனால, அது ஷார்ட்டாகவும் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அது பயனுள்ளதாக இருக்குது. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியை நீங்கள் நம்ம ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மள வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூரு, அதுக்கப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வீடியோ போகிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க டெய்லி அப்டேட்டு. அதனால் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் தயவு செஞ்சு போய் பாருங்கள். நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ் எல்லாமே சரி. ஸோ அதே மாதிரி சபரிமலையோட அப்டேட் எல்லாமே நான் இன்ஸ்டாகிராமில் எல்லா நாளுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள்.